பல வகைப்பட்ட ஒளிப்பட கருவி வில்லைகள் பல லட்ச விலை மதிப்பில் இருக்கின்றன. ஆனால் முதன் முதலில் எந்த வில்லைகளும் இல்லாமல் தான் ஒளிப்படங்களை எடுத்துள்ளார்கள். என்னையா சொல்ற என்று தானே கேட்கிறீர்கள்? வாருங்கள், எப்படி என்று பார்ப்போம். நெகிழிக்குவளை ஒன்றை எடுத்துக்கொண்டு ஒளிப்புகா வண்ணம் கரிநிறமாக்கி அதன் முன்புறம் அலுமினிய தகடு ஒன்றை ஒட்டி ஊசி முனை அளவிற்கு ஒரு துளையிட வேண்டும். பரந்த கோண வில்லைக்காக குவளையின் சிறு பகுதியும் அணுக்க வில்லைக்காக இணைந்த இரு குவளைகள் பயன்படுத்தப்படுகிறது. இந்த வில்லைகளை எண்ணிம ஒற்றை வில்லை பிரதிபலிப்பு ஒளிப்பட கருவியில் இணைத்து சோதித்து பார்க்கையில் பரந்த கோண வில்லையில் மின் விளக்கு சற்று தொலைவில் தெரிகிறது மற்றும் மங்கலாக தெரிகிறது. பிறகு அணுக்க வில்லையை பயன்படுத்தும் பொழுது மிக அருகில் தெரிகிறது, ஆனால் சற்று ஒளி குறைவாக தான் தெரிகிறது. ஏன் அப்படி தெரிகிறது? அதற்கு காரணம் குவியத் தொலைவு. குவியத் தொலைவு என்பது துளையிலிருந்து ஒளிப்பட உணரி வரை உள்ள தொலைவு மற்றும் நாம் ஒளிப்படம் எடுக்கக்கூடிய பொருளிலிருந்து துளை வரை உள்ள தொலைவு தான் அது. அந்த மின் விளக்கிலிருந்து வரும் ஒளி இந்த துளையில் குவிந்த பிறகு மீண்டும் விரிந்து ஒளிப்பட உணரியில் படும் பொழுது உணரி அலைவடிவாக இருக்கும் ஒளியை எண்ணிம முறையில் மாற்றுவதால் அந்த விளக்கின் ஒளிப்படத்தை நாம் திரையில் பார்க்க முடிகிறது. எவ்வளவுக்கெவ்வளவு ஒளிப்பட உணரிக்கு அருகில் துளை உள்ளதோ அவ்வளவுக்கவ்வளவு ஒளிப்படம் பரந்து தெரியும். அதேபோல் எவ்வளவுக்கெவ்வளவு துளை உணரியிலிருந்து தொலைவில் உள்ளதோ பொருட்களின் ஒளிப்படமும் நமக்கு மிக அருகில் தெரியும். ஒளிப்பட கருவி வில்லைகளில் 18 மில்லிமீட்டர், 50 மில்லிமீட்டர் என்றெல்லாம் இருக்கும் அளவு என்பது வில்லையிலுள்ள துளைக்கும் ஒளிப்பட கருவியின் ஒளிப்பட உணரிக்கும் இடையே உள்ள தொலைவுதான் அது. இதில் குவிய தொலைவு புகைப்பட உணரியின் அளவிற்கு ஏற்றாற்போல் கூட மாறுபடும்.